இந்த வண்டி Jupiter one ten B S six. இந்த வண்டிக்கு ஆயில் சேஞ்ச் பண்ண போகிறோம். குறிப்பிட்ட கிலோமீட்டர் ஆயில் மாற்றணும். மூவாயிரம் கிலோமீட்டரில் அதை வந்து ப்ராப்பராக மாற்றணும். ப்ராப்பராக மாற்றாமல் கிலோமீட்டர் ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் ஓட்டுறாங்க வண்டி. அப்படி ஓட்டினாங்கன்னா என்ன ஆகுனா இன்ஜினில் வந்து பிஸ்டன் எல்லாமே ப்ராப்ளம் வரும். ஆயில் விஸ்காசிட்டி வந்து மாறும். அது மாறும்போது ஸ்மோக் வர ஆரம்பிக்கும். நிறைய கம்ப்ளைண்ட் வரும். குறிப்பிட்ட கிலோமீட்டர் ஓடின வண்டிக்கெல்லாம் அந்த கம்ப்ளைண்ட் வரும். ப்ராப்பராக ஆயில் சேஞ்ச் பண்ணணும் அந்த வண்டிக்கெல்லாம்.
இவங்க கரெக்டாக மாற்றிருக்காங்களா இல்லை கிலோமீட்டர் அதிகமாக ஓடி?
இந்த வண்டியை கரெக்டாக மாற்றிருக்காங்க. கரெக்டான டைமுக்கு சர்வீஸ் கொடுத்துருக்காங்க. சர்வீஸ் கொடுத்தாங்கன்னா இன்ஜினில் எந்த ஃபால்ட் வராது. கரெக்டாக நீங்கள் ப்ராப்பராக ஆயில் மாற்றலைன்னா இன்ஜின் வந்து ஓவர் ஹீட் ஆக ஆரம்பிக்கும். ஓவர் ஹீட் ஆச்சுன்னா மைலேஜ் ட்ராப் ஆகும், இன்ஜினில் ப்ராப்ளம் வரும். ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரத்துலேயே வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கணும். ரொம்ப ஜாஸ்தியாக ஒரு ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் எழுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டிக்கெலாம் ப்ராப்பராக செக் பண்ணணும். ரெண்டாயிரத்தி ஐநூறுல மாற்றுறது பெஸ்ட்டு. இல்லைன்னா நிறைய கம்ப்ளைண்ட் வரும் வண்டியில். அதே மாதிரி ஏர் ஃபில்டர் வந்து ப்ராப்பராக மாற்றணும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஏர் ஃபில்டர் வந்து போயிருச்சு. இந்த கஸ்டமர் வந்து ஏர் ஃபில்டர் சேஞ்ச் பண்ண வேண்டாம், அடுத்த டைம் மாற்றிக்கலாம் அப்படிங்கிறாரு. இது என்ன கம்ப்ளைண்ட் வரும்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஜஸ்ட் வந்து இருந்துச்சுன்னா வண்டி வந்து அடைக்க ஆரம்பிக்கும், மைலேஜ் ட்ராப் ஆகும். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் நிறைய வரும். வால்வெல்லாம் வந்து ப்ராப்ளமாக இருக்க வாய்ப்பு இருக்குது இன்ஜினில். இது ப்ராப்பராக ஒரு பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் மாற்றுறது பெஸ்ட்டு ஏர் ஃபில்டர்.
ஆயில் எத்தனாயிரம் கிலோமீட்டர் இருக்காது?
ஆயில் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு டு மூவாயிரம் கிலோமீட்டர் ஆயில் சேஞ்ச் பண்ணுக்கிறேன்.
இது ஒவ்வொரு வண்டிக்கு டிஃபர் ஆகும்.
ஆ ஒவ்வொரு சேம் எல்லா வண்டிக்கும் ஒரே மாதிரி இருக்கும். புல்லட்டுக்கு மட்டும் ஒரு நாலாயிரம் கிலோமீட்டர் அந்த மாதிரி ஓட்டலாம்.
ஆயில் ஒரு இப்போ பார்க்கும்போது பிளாக் கலர்ல அந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் ரொம்ப இதாயிடுச்சு அப்படின்னா எந்த மாதிரி இருக்கும்?
ஆயில் வந்து இந்த கோல்டு அந்த ஒவ்வொரு பிராண்டில் ஆயில் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. சிலது ஆயில் வந்து ரெட் கலரில் இருக்கும், ஒரு சிலது வந்து கோல்டு கலரில் இருக்கும். கோல்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா விஸ்காசிட்டி கையில் செக் பண்ணும்போது தெரியும் எவ்வளோ தன்மை இருக்குன்னு பார்க்கணும். அதே மாதிரி ஆயில் லெவல் கரெக்டாக செக் பண்ணணும். இப்போ சில பேர் ஆயில் வந்து இப்போதைக்கு மாற்ற மாட்டோம், லெவல் மட்டும் டாப் அப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு எம்எல் ஒரு முந்நூறு எம்எல் கம்மியாக இருக்கும். அதில் வந்து டாப் அப் பண்ணிக்கலாம். ரொம்ப ட்ரை ஆச்சுன்னா இது பண்ணக்கூடாது. ஒரு சில கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஆயில் சேஞ்ச் வந்து அவங்களே மாற்றிக்கிறாங்க. கடையில் வாங்கி அவங்களே வந்து ஆயில் ப்ராப்பராக கீழே கழட்டி விடாமல் அவங்களே டாப் அப் பண்ணுறாங்க. டாப் அப் பண்ணும்போது இன்ஜினில் ஆயில் சீல் போயிடும், இன்ஜின் ஒரு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ராப்பராக செக் பண்ணி மாற்றுறது பெஸ்ட்டு கஸ்டமர்ஸ் வந்து.